இந்த டீமே வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸான ஆக்டிங் கொடுக்குறாங்க இந்த nakkalites. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த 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 கொங்கு பூமியிலேருந்து பிறந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட்டும் மட்டும் பண்ணல, பொலிட்டிக்கலாவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு காரணம் பிரசன்னா பாலச்சந்திரன் அவர்கள். ஏன்னா நான் பல பேட்டிகளை நான் பார்த்திருக்கேன். ராஜேஸ்வரன் காளிசாமி அவர் எங்க வீட்டுல புக்கு படிக்கவே சொல்ல மாட்டாங்க, ஆனா அவர் வீட்டுல போனா புக்கா தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த இது, அதை வந்து இவங்களுக்கு வந்து கடத்துனது, அதை சிம்பிளிஃபை ஆர்ட்டா மாத்தி அவங்க கொடுத்தது. இத அந்த ஒரு தயாரிப்பாளர் அவங்க ஃப்ரெண்டாவே இருந்தாலும் இது உடனே தயாரிக்கல, அவர் ஏற்கனவே 2 படம் பண்ணியிருக்காங்க, cinemakaara இது இதான் அவரை வந்து தயார் பண்ணி பண்ணது, இன்வெஸ்ட் பண்ண வச்சது, எப்பயோ சொன்ன கதைக்கு அப்படின்னு சொல்லி நான் பேட்டியில பார்த்தேன். அது பண்ணது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க வந்து வெறும் இந்த கருத்தை சொல்ல போறேன் அப்படின்ட்டு சொல்லல, ஒரு படமாக்கி அவங்க கதையா சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.